ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 1ஆம் தேதி, அதாவது இந்த மே மாதம் முழுக்க இந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள் நடக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய அமைப்பானது எப்படி அமைஞ்சிருக்கு, இதனால் என்ன விதமான சிறப்பான பலனெல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே இந்த கும்பராசி சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயத்த மனதார வேண்டிக் கொண்டு கடவுளே எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனி பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம கும்பராசி என்பவர்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் 11வது இடத்துல வரக்கூடிய ராசி தான் கும்பராசி. சனி பகவான் ஆளக்கூடிய கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த விஷயத்திலுமே தீவிரமாக ஆழமாக இறங்கி செயல்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்களாம். எதையும் சரியாக புரிந்து கொண்ட பிறகே பெரிய முடிவுகளை இவங்க எடுப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ராசி காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்தில் நிறையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவர்களுடைய குணம் அப்பொழுதுக்கு அப்பொழுது மாறிக்கொண்டே இருக்கும், ஒரே நிலைமையில இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சனி பகவான் ஆளக்கூடிய கும்ப ராசியினர் நிலையற்ற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இருப்பினும் கூட இவங்க குடும்பம் மற்றும் பணியிடத்தில் ஓரளவு ஆளுமை திறன் கொண்டவங்களாகவே இவங்க எப்பொழுதுமே காணப்படுவாங்க. இவர்களிடம் கற்பனை மற்றும் தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும். மேலும் நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதால் நீதி சட்டம் சார்ந்த விஷயத்தில் சரியாக நடந்து கொள்வாங்க. எந்த ஒரு அநீதியையும் பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தங்களின் வாழ்க்கையை ஒழுங்கான முறையில் நடத்த விருப்பம் உடையவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பொருட்களை மிக கவனமாக பார்த்து கொள்வாங்க. இவர்கள் அறிவாளிகளாகவும் புத்திசாலியாகவும் கடின உழைப்பாளியாகவுமே காணப்படுவாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கும். இவங்க சின்ன விஷயமா இருந்தால் கூட அது ரொம்ப நேரம் யோசித்து பார்த்து அதுக்கப்புறம் தான் செய்வாங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். பிறரிடம் நேசமாக நடந்து கொள்வாங்க. மேலும் வெளிப்படையாகவும் பேசக்கூடிய இவர்களிடம் கருணை உணர்வு அதிகமாக இருக்கும். பேராசை அதிகமாக இருக்காது. பிறருக்கு உதவ தயாராக எப்பொழுதுமே காணப்படுவாங்க. இவங்க வாழ்க்கை தத்துவத்தை உணர்ந்து செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. புத்தகம் வாசிப்பது மற்றும் எழுதுவதில் விருப்பம் இருக்கும். மேலும் இவர்களின் லட்சிய தன்மை அப்படின்னு கொண்டவங்களாக இருப்பாங்க. தங்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்க நினைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. மேலும் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த வேலை அல்லது தொழில் செய்தாலும் அதில் வெற்றியை பெற கடின உழைப்பை மேற்கொள்வாங்க. சனியின் தாக்கம் அதிகமாக உள்ள இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு நீதித்துறையிலும் நீதிபதிகளாகவும் ஆசிரியர், ஆராய்ச்சியாளர், வணிகஸ்தாரர்கள் சிறப்பாக செயல்படுவாங்க. மேலும் தங்களுடைய துறையில் உயர் அதிகாரிகளாக விளங்க வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதோடு மட்டுமல்லாமல் சிறந்த ஆலோசகராக செயல்படுவாங்க. பணியிடத்தில் குழு தலைவராகவும் மேலாளராகவும் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கும்பராசியை சேர்ந்தவங்க எதிலும் கண்ணியமாக செயல்படுவாங்க. காதல் விஷயத்தில் அதிக நாட்டம் இருக்காது. பாரம்பரிய திருமணத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. மேலும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய துணையின் முயற்சிகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க. குடும்பத்தில் அமைதியும் மரியாதையும் காக்க அதிகமாக முயற்சி எடுப்பாங்க. தங்களுடைய கொடுத்த வாக்குகளை முடிந்தவரை நிறைவேற்ற முயற்சி செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கும்பராசியில் அவிட்டம் நட்சத்திரம் பாதத்தின் 3, 4 பாதங்கள், சதயம் நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3 பாதங்கள் அடங்கியிருக்கு. மேலும் இந்த ராசி ஒரு காற்று ராசியாக சொல்லப்படுது. கும்பராசிக்கான அதிபதி சனி பகவான். கும்பராசினர் கடின உழைப்பாளிகள் மற்றும் ஆழ்ந்த சிந்தனையாளர்களாக இருப்பாங்க. ஜோதிடத்தில் இந்த ராசி 11வது இடத்துல வரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தில் என்ன மாதிரியான விஷயம்லாம் நிகழப்போகுது, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நான் சொல்ல போகிறேங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். கிரக நிலையை இந்த மாதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் சனி ராகு, தனவாக்கு குடும்ப ஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், அது மட்டும் இல்லாமல் சுகஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், களத்திர ஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் வலம் வருது. கிரக மாற்றங்களானது 11ஆம் தேதி அன்று குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 31ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை தோல்வி ஏற்பட்டாலுமே வெற்றி என்ற இலக்கை நோக்கி முன்னேறும் குணமுடைய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதமானது மனக்கவலை நீங்கி எதிலுமே தெளிவான முடிவை எடுப்பீங்க.
பணவரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். மாத பிற்பகுதிக்கு மேலே காரிய தடைகள் எதிலும் தாமதமான போக்கு காணப்படும். மனம் மகிழும் சம்பவங்கள் நடக்கக்கூடும். வெளியூர் பயணங்கள் மனதுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கக்கூடும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கொடுக்கல் வாங்குதலில் கவனம் ரொம்ப தேவை. உங்களது சிறப்பான செயல்கள் மற்றவர்களின் பாராட்டை பெற்றுக் கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு சாதுர்த்தியமான பேச்சின் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்தபடி நிதிநிலை உருவாகும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூடுதலான பணிகளை கவனிக்க வேண்டிய நிலை உண்டாகும். பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருப்பவங்க மூலமாக டென்ஷன் உண்டாகக்கூடும். மேலும் கணவன் மனைவிக்கிடையே கோபத்தை விட்டு இதமாக பேசுவதன் மூலமாக நிறைய விதமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகள் மூலமாக பெருமை நிறையவே கிடைக்க போகுது. பெண்களுக்கு எடுத்த காரியங்களில் செய்து முடிப்பதில் காரிய தாமதம் உண்டாகும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க தேவையான பண வசதிகள் கிடைக்கும். மேலும் கூடுதலான கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கும். அதே போல் கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் 3 மற்றும் 4ஆம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கும். இன்னும் சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை உண்டாகும். உங்கள் குழந்தைகளால் சிற்பல பிரச்சனைகள் வரக்கூடும். அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம். உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்வது நல்லது. மேலும் சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தம்பதிகளுக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறும் முன் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் அப்படிங்கிறத உணருங்க. திருமணம் ஆகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு திருமணம் இனிதே நல்லபடியாக நடக்கும். புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களின் எண்ணம் நடக்கும். மேலும் பூரட்டாதி 1, 2, 3 பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிகவும் விரும்பிய நபர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலை உண்டாகும். உங்களின் பொருட்களை மிக கவனமாக பார்த்துக்கோங்க. தூக்கமில்லாமல் தவிக்கும் நிலை உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகளை செய்வது நன்மையை கொடுக்குங்க. மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரியை தீபமேற்றி வணங்கி வர செல்வ வளம் பெருகும், செல்வாக்கு உயருங்க. ஸோ இந்த பதிவை கும்பராசி நேயர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை தொடர்ச்சியாக பரிகாரமாக செய்து வாங்க. கண்டிப்பாக நல்ல பலனே உங்களுக்கு அந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 10ஆம் தேதி. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் மே 2, மே 3, மே 29, மே 30 அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம் முக்கியமாக இந்த கும்பராசி நண்பர்கள் என்னென்ன விதத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, இந்த மே மாதம் முழுக்க எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த கும்பராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக நிச்சயமாக அமைஞ்சிருக்குங்க.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பகவானை ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.